எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு முதல் பதினெட்டு வரை, விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஏழு முதல் ஆவணி இரண்டு வரை இந்த வாரத்திற்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திலும் அதைத் தொடர்ந்து திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளையும் இந்த பதிவிலே காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், நோட்டிஃபிகேஷனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்து கொள்ள அன்போடு வேண்டுகின்றேன். மேலும் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸிலே தெரிவியுங்கள். எனது அன்பு துலாம் ராசி நேயர்களே, துலாம் என்றாலே துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். உலகம் சுகப்பட வேண்டும் என்றால் சுக்கிரன் சிறப்பாக அமைய வேண்டும். அப்படிப்பட்ட சுக்கிரனையே ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அற்புதங்கள் நிகழ்வதற்கு பல ஆயிரம் காரணங்கள் நிச்சயமாக இந்த வாரத்தில் இருக்கிறது. புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி என்றாலும் சரி, அவர் அதிர்ஷ்டத்திற்கான அதிர்ஷ்ட தேவதை தேவன் என்றாலும் சரி, அந்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புதன் பத்தாம் இடத்திலே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே வக்ரம் அஸ்தங்கதம் சூரியனுக்கு பின் மறைந்திருந்த புதனாக இருந்து நிறைந்த தொழில் வளம் செல்வ வளத்தை தந்து கொண்டிருந்தவர் இப்போது உதய புதனாக ஒரு உத்தம அற்புதத்தை தருவார். நல்ல வேலை, நல்ல வாய்ப்பு, நல்ல மரியாதை என்பது இப்போது இருக்கும். ஏதேனும் வேலையில இருக்கிறீர்கள் என்றால், நீண்ட காலமாக ஏதேனும் பதவி உயர்விற்கு காத்திருக்கிறீர்கள் என்றால், இப்போது அந்த தடைகள் எல்லாம் உடைந்து திடீரென்று ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். வெற்றி என்பது நீண்ட நெடுந்தூரமாக இருக்கிறது என்று நினைத்து வருத்தப்பட்ட நிலையிலிருந்து மாறி, வெற்றி என்பது எட்டாக்கனி என்றிருந்த நிலை மாறி, வெற்றி என்பது கிட்ட வந்து பறித்து கொள்ளக்கூடிய அமைப்பு, பயனுள்ளதான அமைப்பாக இது மாறக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. சமுதாயத்தில் உங்களுடைய நிலை என்பது சிறப்பாக மாறக்கூடிய அமைப்பை இது தருகிறது. சரி, இந்த வார பலன்கள், வார பலன்கள் என்றால் ஏற்கனவே ஆகஸ்ட் மாத பலன்களை தந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் செவ்வாய் தரக்கூடிய பலன்களை பற்றியும் தந்திருக்கின்றேன். தடுமாறாமல் தடம் மாறாமல் இருங்கள் என்று ஒரு பதிவை தந்திருப்பேன். அவற்றோடு பொருத்தி இந்த வாரத்தை பார்த்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட சந்திரன் தரக்கூடிய பலன் என்றால் வாரத்தினுடைய துவக்கத்திலே திங்கள் செவ்வாயிலே சந்திரனானவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் நிலையிலே இருப்பார். ஐந்தாம் நிலையிலே இருக்கக்கூடிய சந்திரன் அவர் ராகுவோடு இணைந்திருப்பார். அப்போது அலைச்சல்கள் ஏற்படும்.
நினைத்ததை விட ஏதேனும் ஒரு செலவு என்பது கூடுதலாக இருக்கும். ஆகையினால் இந்த நாட்கள் திங்கள் செவ்வாயில படபடப்போடு ஏதேனும் ஒரு செயலை செய்வது என்பதை விட்டுவிடுவது சிறப்பை ஏற்படுத்தும். அதன் பின்பு புதன் வியாழன் கிழமைகளிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய, அது மட்டுமல்லாமல் ஏதோ ஒரு வகையில லட்சுமி கடாட்சத்தை அருளக்கூடிய நிலையை தரும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு உரிய விஷயத்துல தீவிர முயற்சி எடுத்தீர்கள் என்றால் சந்திரன் சனி பகவானோடு இணைந்து இருக்கக்கூடிய அந்த ஆறாம் நிலையில இருக்கும்போது உங்களுடைய மன மகிழ்ச்சி மட்டுமல்ல, ஏதோ ஒரு கையிலே வரக்கூடிய ஒரு தனலாபம் அல்லது ஒரு பொருள், உங்களுடைய இல்லத்திற்கு வரக்கூடிய உறவினர்கள் தரக்கூடிய ஏதேனும் ஒரு பரிசு பொருள் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய ஒரு பொருள், இவையெல்லாம் வந்து உங்களுக்கு கையிலே ஒரு தன நடமாட்டத்தை, பண நடமாட்டத்தை உங்களுக்கு தரும். அதே போல் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை பார்த்தீர்கள் என்றால் புதன் வியாழன் இந்த நிலை மகிழ்ச்சி நிலை, வெள்ளி சனிக்கிழமைகளிலே சுகம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். ஆனால் செவ்வாயினுடைய பார்வை பலம் இருக்கக்கூடிய காரணத்தினால் எக்ஸசிவ் ஈட்டிங், அதிகப்படியாக உணவு உண்பது, இரவு நேர பயணங்களிலே கவனத்தோடு இல்லாமல் அலட்சியமாக இருப்பது அல்லது யாரையேனும் எடுத்தெறிந்து பேசுவது, இவற்றை தவிர்ப்பது நல்லது. அதன் பின்பாக எட்டாம் நிலையிலே உங்கள் ராசிக்கு அஷ்டம நிலைக்கு வரக்கூடிய சந்திரனாக இருக்கும்போது சந்திர அஷ்டமம் என்று இதைதான் சொல்வோம், சந்திராஷ்டமம். ஆகையினால் இதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஐந்து ஆறு ஏழு எட்டு என்று சந்திரனுடைய நிலை மாறி உங்களுக்கு அற்புத பலன்களை தருகிறது. பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாய், இரண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி இப்போது பன்னிரெண்டிலே இருக்கிறார். ஆகையினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு ஏதேனும் நிலபலன்கள் வாங்கித்தர அல்லது அணிகலன்கள் இது போன்று மண் சார்ந்த விஷயங்களிலே சிறப்பு பெறுவதற்கு அப்படி பாசிட்டிவ் திங்கிங். இல்லை என்றால் கோபதாபங்களிலே ஈடுபட்டு சட்ட சிக்கலிலே, அதாவது முரண்பாடான சிந்தனைகளிலே ஈடுபட்டால் சிக்கலை தரக்கூடிய அமைப்பை தரும். சரி, யோகங்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது வார துவக்கம் முதலே ககல யோகம் என்பது சனி சுக்கிரன் தரக்கூடியது. ஆகையினால் திட்டமிட்ட காரியத்தை திட்டமிட்டபடி முடித்துக் கொள்வதற்கான அற்புதம் உங்களுக்கு நிச்சயமாக நிகழும். சாமர யோகம் என்பது இருக்கிறது. பேர் யோகம், கல்பத்ரும அல்லது பாரிஜாத யோகம் என்பது அற்புதத்தை செய்கிறது. குரு பகவானும் சுக்கிரனும் தரக்கூடிய இந்த வேசி யோகம் என்பது அது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் நிலையிலே இருக்கிறது. இந்த வெஷி அல்லது வேசி யோகம் என்று சொல்வது சூரியனினால் ஏற்படுது. ஒன்று ஓசி, இன்னொன்று வேசி என்று சூரியனுக்கு முன் சூரியனுக்கு பின் சுபர்கள் அமர்ந்தால் இந்த யோகங்கள் இருக்கும். இது அற்புதத்தை தரும், வெற்றியை தரும். குறிப்பாக உங்களுக்கு பாக்கிய நிலையிலே அதிர்ஷ்ட நிலையிலே இது ஏற்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் தந்தை வழியிலே இருந்த அனுகூலங்கள் வரும். நீண்ட நெடுந்தூர பயணங்களிலே மன மகிழ்வு என்பது துலாம் ராசி என்பவர்களுக்கு ஏற்படும்.
ஆகையினால் இது ஒரு அற்புத நிலைக்கு உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நிலைகளாக இது அமைக்கிறது. துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் மகிழ்ச்சி, மேலும் செல்வம் வேண்டுமென்றால் மனதை ஒருநிலைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக வேண்டும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கும் போது செவ்வாயினுடைய பார்வை பலம் பெறும்போது சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணை உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது இருக்க வேண்டும். மேலும் குரு மற்றும் சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையில இருப்பது தெய்வ கடாட்சத்தை உங்களுக்கு தரும். தெய்வ அருளின் காரணமாக எந்த பிரச்சனை என்றாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை தரும். இருந்த போதிலும் மன அழுத்தம் என்பது இருக்கும். அந்த மன அழுத்தத்தில எந்த விதமான சங்கடமும் நேராமல் இருக்க ஆன்மீக ரீதியிலே உங்களுடைய மனதை லயித்து வைத்திருக்கும் போது வெற்றி. அதோடு கூட ஒழுக்கம். ஒழுக்கம் என்றால் என்ன? தொடர்ந்து எந்த வேலையை சரியாக செய்ய வேண்டுமோ அந்த வேலையை அந்தந்த நேரத்திலே சரியாக செய்வது சிறப்பு. மாணவர்களுக்கு கல்வியில் மட்டும் கவனம் தேவை, மற்ற விஷயங்களில கவனம் செலுத்தக்கூடாது. ராகுவோடு இணைந்த சந்திரனாக வாரம் துவங்கக்கூடிய காரணத்தினால் மாணவர்களுக்கு மனது ஒரு நிலை ஒரு நிலையில இல்லாமல் நங்கூரமிடாத ஒரு படகு புயலிலே எப்படி அங்கு இங்கு என்ற அலைபாயுமோ அப்படி பாயும். அப்படி அலைபாயக்கூடிய படகு எங்கேன்னு முட்டி மோதினால் அது சிதையும். ஆகையினால் அது போன்ற மனநிலை இருந்தால் கல்வி சிதையும், கவனம். துலாம் ராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமை பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று நாற்பத்தி மூன்று ஏஎம் முதல் திங்கட்கிழமை பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு நாற்பது பி எம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த நேரத்தில் புதிய விஷயங்களை துவக்காமல் இருப்பது, தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது, புதிய அல்லது எந்த ஒரு ஒப்பந்தம் கையெழுத்திட்டாலும் அதை கவனத்தோடு இருந்து அதை படித்து பார்த்து கையெழுத்திடுவது சிறப்பை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் ராகுவின் மீது அற்புதமாக இருக்கக்கூடிய குரு பார்வை ஆக இதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு இல்லத்திலே இந்த பூர்வ அல்லது பூர்வீக சொத்துக்களிலே ஏதேனும் நெருக்கடி இருந்தால் அது விலகும். பொன், பொருள், வஸ்திரம், ஆடை, ஆபரணங்கள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதத்தில பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில சற்று ஓய்வில்லாமல் அலைச்சல் என்பது இருக்கும். இருந்தாலும் செலவுக்கேற்ற வரவு, வரவுக்கேற்ற செலவு என்று இருக்கும். நினைத்தபடி வேலையை முடிக்கவில்லை என்ற மன வருத்தம் தேவையில்லை. தொடர்ந்து முயற்சி செய்யும் போது வெற்றியாக அந்த வேலைகள் முடியும். செல்வ செழிப்பு இருக்கும், மன நிம்மதி ஏற்படும். விசாகம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில பிறந்திருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, குருவின் பார்வை பலம் உங்களுக்கும் எல்லா தடைகளையும் உடைத்தெறிந்து செல்வத்தையும் சிறப்பையும் தரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும். தன வரவு போதுமான அளவிற்கு இருக்கும். உங்களுக்கும் பொன்பொருள் ஆபரண சேர்க்கை என்பது நிச்சயமாக இருக்கும்.
கூடுதலாக பெற்றோர் பெரியோருடைய ஆசீர்வாதம், ஒன்பதாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு என்பது உங்களுக்கு கையில ஏதேனும் தனம் வரக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். செவ்வாய்க்கிழமை சஷ்டி மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது இந்த வாரத்தில். அதனால் முருகன் வழிபாடு செய்வது, ராகுகால வேளையிலே துர்க்கை அம்மனுக்கு அல்லது பெண் தெய்வங்களுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். சுக்கிரனுக்கான வழிபாடு செய்வது, வியாழன் வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபமிட்டு லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வதெல்லாம் உங்களுக்கு மேலும் ஏற்றத்தையும் நிம்மதியும் தரும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய நிலையை, சந்திரனுடைய நிலையை பார்க்கும்போது பொதுவிலே எல்லா ராசிக்காரர்களும் உடல் நலத்தில் கவனம், மனநலத்தில் கவனம், பேச்சிலே கவனம், அதே போல் உண்ணக்கூடிய உணவிலே கவனம், இவையெல்லாம் நிச்சயமாக தேவை. சந்திரன் ஆகஸ்ட் பதினொன்று பன்னிரெண்டு திங்கள் செவ்வாய்க்கிழமைகளில ராகுவோடு இணைவு. ஏதேனும் நோய் இருந்தாலும் சற்றென்று வெளியே தெரியாது, பின்னர் தான் சிக்கலாகும். அதனால் நோய் ஏற்படக்கூடிய, இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய, தொற்று நோய் ஏற்படக்கூடிய விஷயங்களில் தவிர்த்திருப்பது நல்லது. ஆகஸ்ட் பதிமூன்று பதினாலு புதன் வியாழக்கிழமைகளில வக்ர சனியோடு இணைவு. இது புணர்ப்பு தோஷமாக மாறக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே கவனம், மனநலத்திலே கவனம், பேச்சிலே கவனம். அதே போல் ஆகஸ்ட் மாதத்திலே பதினைந்து மற்றும் பதினாறு, ஆகஸ்ட் பதினைந்து இந்திய சுதந்திர தினம், ஆகையினால் விடுமுறை. விடுமுறையை கொண்டாடுகிறேன் என்று ஏதேனும் சிக்கலிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. அதாவது அதிக நேரம் தூங்குவதும் தவறு, அல்லது வேறு ஏதேனும் ஒரு செயலிலே தேவையில்லாது ஈடுபடுவதும் தவறாக அமையும். ஏனென்றால் செவ்வாயினுடைய அஷ்டம பார்வை பிடியில ஆகஸ்ட் பதினைந்து பதினாறுல சந்திரன் இருப்பார். ஆகஸ்ட் பதினேழுல ரிஷப ராசியில் சந்திரன். ஆகையினால இந்த நிலையில் சற்று உங்களுக்கு ஆறுதல் என்று இருந்தாலும் கூட சந்திரனுடைய விஷயத்துல நீங்கள் இந்த வாரம் முழுக்க உடல் நலத்திலே கவனமாக இருப்பது நலம். ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் திங்கட்கிழமை ஆகஸ்ட் பதினொன்று. இந்த நாள் திதி பத்து முப்பத்தி நாலு வரை திதியை, பின்னர் திருதியை. சதயம் நட்சத்திரம் ஒரு மணி ஒன்று பி எம் வரை, பிறகு பூரட்டாதி. பகல் ஒரு மணி வரை சித்த யோகம். ஆகினால் பகல் ஒரு மணி வரை நல்ல காரியங்கள் தேவையானவற்றை அனைத்தும் செய்யலாம். ஆடி என்பது பார்க்க இந்த நாளிலே அவசியம் தேவையில்லை. பெண் பார்க்க, பெயர் வைக்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பெண் வீட்டார் இடத்துல சென்று உணவருந்த அல்லது திருமணம் பார்ப்பதற்காக, திருமணம் முடிப்பதற்கு ஏற்ற விஷயங்களை துவங்குவதற்கெல்லாம் ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆடி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் பன்னிரெண்டு திதி எட்டு நாற்பத்தி ஒன்று ஏ எம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி.
நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு ஏஎம் வரை, பிறகு உத்திரட்டாதி. பகல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை மரண யோகம், அதன் பின்னர் அமிர்த யோகம். செவ்வாய்க்கிழமை என்றாலே மதியத்திற்கு மேல் நல்ல காரியங்கள் செய்யலாம். செவ்வாய்க்கு உச்சிக்கு மேல் அச்சமில்லை என்ற ஒரு வாக்கியம் இருக்கிறது. மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் வழிபாடு. இந்த நாளிலே எந்த சதுர்த்தியில் விநாயகரை வழிபடவில்லை என்றாலும் கூட இந்த நாளிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாக நிலம் சார்ந்த பிரச்சனை, சகோதர சகோதரி சண்டை, செவ்வாய் தோஷ பிரச்சனைகள், திருமண தடைகள், குழந்தைகளுடைய ஞாபக சக்தி இன்மை, இவையெல்லாம் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையும் சதுர்த்தியும் இணைந்து வருவது என்பது அங்காரக சதுர்த்தி. சிறப்பாக செவ்வாய் தோஷ நிவர்த்திக்கான பூஜை என்பது எளிதிலே விநாயகரை வழிபடுவதன் மூலமாகவே இவையெல்லாம் உங்களுக்கு கைகூடும். நில விஷயங்களிலே, நிலம் சார்ந்த விஷயங்களிலே, வீடு சார்ந்த விஷயங்களிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலும், தீரும். அடுத்தது புதன்கிழமை ஆடி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு முப்பத்தி ஆறு ஏஎம் வரை சதுர்த்தி. அதன் பின்னர் நான்கு இருபத்தி மூன்று ஏஎம், அதாவது மறுநாள் வியாழக்கிழமை காலை வரை பஞ்சமி. அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் உத்திரட்டாதி பத்து முப்பத்தி இரண்டு ஏஎம் வரை, பிறகு ரேவதி. பகல் பத்து முப்பத்தி இரண்டு வரை சித்தயோகம். அதற்குள் தேவையான நல்ல விஷயங்களை துவங்குவது, செய்வது எல்லாம் சிறப்பை ஏற்படுத்தும். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை பத்து முப்பத்தி ரெண்டுக்குள் பசுமாட்டிற்கு உணவு தருவது, தீவனம் தருவது மிக அற்புத பலன்களை உங்களுக்கு தரும். அவமாகம் இந்த நாளிலே தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை விஸ்வாவசு வருடம் தட்சிணாயனம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டு ஏழு ஏஎம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. ரேவதி நட்சத்திரம் ஒன்பது ஐந்து ஏஎம் வரை, பிறகு அஸ்வினி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் ஒரு சுப நாள். ஆகையினாலே தேவையான அனைத்து நல்ல காரியங்களையும் செய்யலாம். ஆலா சஷ்டி என்று போட்டிருக்கும் பஞ்சாங்கத்தில் முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாள். திருமண தடைகள் விலகும். எப்படிப்பட்ட ஒரு விஷமான ஒரு விஷய சர்க்கிள் என்று சொல்வார்கள், ஒரு விஷ வளைவிற்குள் சிக்கியிருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு இந்த சஷ்டி வழிபாடு என்பது அற்புதத்தை தரும். செவ்வாய் முருகன் வழிபாடு செய்யலாம் இந்த வாரத்தில். சஷ்டி வியாழக்கிழமை முருகன் வழிபாடு, ஆலா சஷ்டி. தடைபட்ட மற்றும் நின்ற காரியங்கள் இப்போது அனுகூலமாக இந்த நாளிலே துவங்கினால் நடக்கும். அது மட்டுமல்லாமல் ராகு கேது தோஷங்கள் விலகுவதற்கும் பூஜை செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு தட்சிண அயன ஆடி முப்பது, ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தைந்து. இந்த நாள் இந்தியாவின் இனிய சுதந்திர தினம். சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். திதி பதினொன்று ஐம்பது பி எம் வரை சப்தமி, அதன் பின்னர் அஷ்டமி. அஸ்வினி நட்சத்திரம் ஏழு முப்பத்தி ஆறு ஏ எம் வரை, பிறகு பரணி. நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆனால் இந்த நாளிலே தெய்வ காரியங்களுக்கு மிக மிக ஏற்ற நாள். இந்த நாளை பொறுத்தவரை கிருஷ்ணரை வழிபட, விஷ்ணுவை வழிபட பத்து மடங்கு அற்புத பலன்களை தருவார். ஒரு பூஜை பத்து மடங்கு பலன்களை தரக்கூடிய அற்புதம். இதற்கு பெயர்தான் தச பல விரதம் என்று சொல்வார்கள். தச பலம் என்றால், தசம் என்றால் பத்து, பத்து மடங்கு அற்புதங்களை தரக்கூடிய அமைப்பு. இந்த நாளிலே திருக்கணிதத்தின் அடிப்படையிலே கோகுல அஷ்டமியாக அமைகிறது. ஏனென்றால் இரவு பதினொன்று ஐம்பது பி எம் பி எம் அஷ்டமி உதயமாகிறது. ஆகையினாலே இது கோகுலாஷ்டமி நாளாக இரவிலே வருகிறது. ஆனால் மறுநாள் தான் கோகுலாஷ்டமியை நாம் கொண்டாடுகிறோம். அதாவது சனிக்கிழமை தான் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவோம். இது சீதலா விரதம் என்ற நாளாகவும் அமைகிறது. சீதலா தேவிக்கு, அதாவது பராசக்தி அம்மன் வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன், இவற்றுக்கெல்லாம் தயிர் சாதம் வைத்து நிவேதனம் செய்து வழிபாடு செய்வது என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உஷ்ண நிலையை குறைத்து நன்மைகளை ஏற்படுத்தும். ஆகையினால் உக்ர பெண் தெய்வங்களை வழிபட ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை விஸ்வாவசு தட்சிணாயனம், ஆடி முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒன்பது முப்பத்தி நான்கு பி எம் வரை அஷ்டமி, அதன் பின்னர் நவமி. பரணி நட்சத்திரம் ஆறு ஐந்து ஏ எம் வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் மறுநாள் நான்கு முப்பத்தி எட்டு ஏ எம் வரை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை கார்த்திகை, அதன் பிறகு ரோகிணி. நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகமாக சனிக்கிழமை அமைகிறது. இன்று கிருத்திகை, முருகன் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக இருக்கிறது. ஆடியில் இரண்டாம் கிருத்திகை நட்சத்திரமாக, அதாவது ஆடி மாத துவக்கத்திலேயே ஒரு கிருத்திகை நட்சத்திரம் வந்தது. இது இரண்டாவது கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் ஆடி கிருத்திகை. மன்வாதி புண்ணிய தினம் ஒன்று ஐம்பத்தி இரண்டு இரவு ஒன்று ஐம்பத்தி இரண்டு அளவிலே சூரியன் சிம்ம பெயர்ச்சி, சிம்ம ராசிக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகிறார். ஆகினாலே ஆவணி மாதமானது துவங்கிவிடும். சிம்ம ரவி ஸ்தானு அஷ்டமி என்று சொல்வார்கள். இந்த ஸ்தானு அஷ்டமி நாளிலே உப்பு நீர் மட்டும், லேசாக உப்பு கலந்த நீரை மட்டும் நான்கு ஜாமங்களும் அருந்தி சிவனுக்காக விரதம் இருந்தால் புண்ணிய பலன்கள் கோடி. வாக்கியப்படி இந்த நாள் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு. இரவிலே வழிபாடு செய்வது, கிருஷ்ணரை வழிபாடு செய்வது இல்லத்திலே உங்களுக்கு தொடர்ந்து செல்வ செழிப்பையும் தன தானிய சம்பத்து, பால் பொருட்கள் மற்றும் குழந்தை வளம் இவற்றிற்கு மிக சிறப்புகளை தரும்.
ஆகையினால் பலவிதமான பலகாரங்களை வைத்து கிருஷ்ணரை வழிபாடு செய்வதற்கு மிக உன்னதமான அற்புத நாள். மன மகிழ்ச்சி ஏற்படும். இந்த நாள் பகல் பன்னிரண்டு மணிக்கு மேல் அகத்திய நட்சத்திரம் உதயமாகிறது. கெனோபஸ் என்று சொல்வார்கள். இது இந்த நாள் முதல் வீடு கட்டும் பணியை துவங்கலாம். இந்த கெனோபஸ் நட்சத்திரத்தை நமக்கு வேத ஜோதிடம் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே அது எந்த நேரத்திலே துல்லியமாக மறைகிறது, உதயமாகிறது என்றெல்லாம் சொல்லி இருக்கிறது. நீங்கள் இந்த பதிவுகளை கேட்கும் போது இந்த வேத ஜோதிடத்தினுடைய அறிவியல் ரகசியங்கள் என்பது உங்களுக்கு அவ்வப்போது நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்பது நம் இந்தியாவிலும் மற்ற கடல் வழி பயணத்தை மேற்கொண்ட சில நாடுகளும் இது தெற்கு திசையிலே இந்த நட்சத்திரத்தை பார்த்து பயணப்பட்டார்கள் என்று நமக்கு வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது. ஆனால் ராபர்ட் ஹியூஸ் என்பவர் தான் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி இரண்டில் இப்படி ஒரு நட்சத்திரம் இருக்கிறது என்று சொல்கிறார். ஆனால் நமக்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அகத்திய நட்சத்திரம் உதயம் அஸ்தமனம் பற்றிய கணக்குகள் இருக்கிறது. எனக்கு என்னுடைய குடும்ப ஜோதிடத்தினுடைய அந்த டீச்சிங், அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த தீட்சையின் அடிப்படையில இந்த கணக்குகளும் எனக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. இந்த நட்சத்திரத்தை பற்றி எப்போது முதல் முதலிலே சொல்கிறார் என்றால், ஒரு மேற்கத்திய ஆள், அவர் பேர், அவர் ஒரு அஸ்ட்ரானமர், அவர் ஒரு வானியல் சாஸ்திர நிபுணராக இருந்தவர் ராபர்ட் ஹியூஸ் என்பவர். ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார், டிராக்டாட்டஸ் டி குளோபிஸ் என்ற அந்த புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்துல அவர் ஒரு நட்சத்திரம் இருக்கிறது, நட்சத்திர மண்டலத்தை குறிப்பிடுகிறார். பின்னர் கரினா என்ற நட்சத்திர தொகு தொகுப்பிற்குள் இந்த அகத்திய நட்சத்திரம் கெனோபஸ் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சூரியனை காட்டிலும் பதிமூன்றாயிரத்தி அறுநூறு மடங்கிற்கு மேல் சக்தியும் பிரகாசமும் வாய்ந்தது. இந்த நாள், அதாவது இந்த நாளில சனிக்கிழமை ஆடி மாதம் முடியும் நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் துவங்குகிறது. ஆகஸ்ட் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு இருபத்தி நாலு பி எம் வரை நவமி, அதன் பின்னர் தசமி. ரோஹிணி நட்சத்திரம் மூன்று பதினேழு ஏ எம் வரை, பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். ஆவணி ஒன்று ஆகஸ்ட் பதினேழு விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுக்கான பூஜைகள் செய்வது என்பது அதிகாலை ஒன்றரை மணி முதல் பத்தரை மணி காலைக்குள் முடிக்க வேண்டும். ஆகையினால் சூரியோதயம் நேரத்திலே விஷ்ணு கோயில்கள் நிச்சயமாக திறக்கப்பட்டிருக்கும். அப்போது பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அந்த ஆராதனைகளில் பங்கேற்பது, அது மட்டுமல்லாமல் இருபத்தி ஏழு மலர்களை கொடுத்து சமர்ப்பித்து இந்த பெருமாள் வழிபாட்டில் ஈடுபடுவது, இருபத்தி ஏழு முறை கோயிலை வலம் வருவது, அது மட்டுமல்லாமல் பெருமாளுக்கு தேங்காய், பழம், பூ, துளசி இவற்றையெல்லாம் வைத்து வழிபாடு செய்வது என்பது இந்த நாளிலே மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். எளிய மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற எளிய மந்திரத்தை குறைந்தது இருபத்தி ஏழு முறையாவது சொல்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் சூன்ய திதி, கிருத யுகாந்தம். இன்று சனி தோஷ பரிகார பூஜைகளை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் பதினேழு செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து பதிவுகள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். இது பயனுள்ளதாக நாளும் கோளும் என்ன செய்யும் என்பதை பற்றியும், நாளும் கோளும் தரக்கூடிய நிலைகளை பற்றியும், அதோடு கூட இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுட்பங்களை உங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்கள். இதை ஷேர் செய்து உங்களுடைய ஆதரவை நல்க அன்போடு வேண்டுகின்றேன். Subscribe, like, share. நன்றி.